இந்தி எதிர்ப்பு என்ற வரலாற்றை நாம் தேடி போனால், இப்பொழுது தான் கூகுள் இருக்க, 1938 தான் போய் நிற்கும். 1938 நடந்த அத்தனை நிகழ்ச்சிகளும் இப்பொழுது நம்மால் படிக்க முடியும். தாளமுத்து நடராஜனுடைய மரணத்தை படிக்க முடியும். பெரியாருக்கு பெரியார் என்ற அந்த டைட்டில் கொடுத்ததே பெண்களால் நடத்தப்பட்ட இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்கிற வரலாற்றையும் படிக்க முடியும். 1967 மாணவர் போராட்டத்தை படிக்க முடியும். ஆனால் நான் கூகுளில் தேடும் பொழுது இந்த 85 படிக்கவே முடியல. தேடி தேடி பார்த்தேன். அதற்கு அண்ணன் அழகா விளக்கம் சொன்னார். 85 எங்க போராட்டம் நடந்தது என்று பார்த்தேன். இன்றொன்று ஆச்சரியமாக எனக்கு ஒரு விஷயம் தெரிந்தது என்னவென்றால், இந்த 40 ஆண்டு காலமாக ஏன் ஒன்று கூட நடக்கவில்லை என்று யோசித்தேன். அதற்கான தேவைகள் குறைவாக இருந்தது. இப்பொழுது தேவைகள் கூடுதலாக இருக்கிறது. அதனால தான் இந்த ஒன்று கூடல் என்று நான் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்திக்கு எதிரான போராட்டம் தெற்கே இருந்துதான் எப்பொழுதுமே 90 ஆண்டு காலமாக நடந்திருக்கிறது என்பதை இன்னைக்கு உத்தம் தாக்கரே அக்னாலேஜ் பண்ணியிருக்கிறார். தமிழ்நாட்டில் போய் இந்தியை திணிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன் சகோதர சகோதரிகளே, அன்று நேரடியாக இந்தியை திணித்தார்கள். ராஜாஜி நேரடியாக இந்தியை திணித்தார். பெரும் போராட்டம் நடந்தது. 67 மாணவர் போராட்டம் நடந்தது. 25 பேரை சுட்டு கொண்டாங்க. பக்கத்தில் தான் இருக்கு தாளமுத்து நடராஜனுடைய கல்லறை, ராயபுரம் பக்கத்தில் இந்த சுடுகாட்டில் தான் இருக்கு. அத்தனை தியாகங்கள் செய்த தமிழ் சமூகம் இந்த இந்திய எதிர்ப்பை உயிர்ப்போடு எதிர்த்தது என்கிற வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். ஏன் இப்பொழுது ஜவஹர்லால் நேரு அதில் தோற்று போனார், அதில் ஒப்புக்கொண்டார், தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க முடியாது. இந்திரா காந்தி ஒப்புக்கொண்டார், நரசிம்மராவ் ஒப்புக்கொண்டார், அதற்கு முன்பாக ராஜீவ் காந்தி ஒப்புக்கொண்டார். இப்படி வரலாறுகள் இருக்கின்றன. அதுபோல மோடியும் ஒப்புக்கொள்வார், அமித்ஷாக்களும் ஒப்புக்கொள்வார்கள். காரணம், தமிழகத்தில் இந்தி எதிர்ப்பு என்பது ஒரு உயிர்ப்போடு என்றோ விதைக்கப்பட்ட ஒன்று. பெரியாரால் விதைக்கப்பட்ட அந்த நிகழ்வு இன்றும் உயிர்ப்போடு இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் உணர்றேன், அவர்கள் இந்தி எதிர்ப்பை மறைமுகமாக இன்னைக்கு திணிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் நேரடியாக திணிச்சாங்க, இன்னைக்கு மறைமுகமாக திணிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போங்க, இன்னைக்கு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் இந்தி மட்டும் பேச தெரிந்த மேலாளர்கள் இருக்கிறாங்க. எங்க ஊர் புதுமடம், அங்க இருக்கின்ற இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில கிளை மேலாளர் மகாராஷ்டிரால இருந்து ஒருத்தர் கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. அவனுக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும்.
பல்வேறு இடங்களில் ரயில்வேல போங்க, ஒரு ரயில்வே புக்கிங் பண்ண முடியல. மறைமுகமாக திணிக்கின்ற வேலை நடக்கிறது. நம்ம மக்கள் திணறாங்க. நேரடியாக இங்கே கால் ஊன்ற முடியாமல் மறைமுகமாக கோழைத்தனமாக இந்தியை திணிக்கின்ற நிகழ்வு நடக்கிறது சகோதரர்களே. ஒரு பக்கம் இந்த பக்கம், இன்னொரு பக்கம் நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது மற்றொரு பக்கம். இப்படி ஒரு நவீன இந்திய திணிப்பை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு என்பது தொடர்ந்து நடக்கும். அது மறக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது என்று உறுதியாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.